தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் வெளியிட்டுள்ள மிக முக்கியமான ஒரு பரபரப்பு அறிக்கையை குறித்ததா நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். இந்த நிகழ்வு தற்போதைய காலகட்டத்திற்கு தேவையான ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிருந்த அந்த திமுகவுக்கு பயங்கரமான ஒரு அடி கொடுக்கும் விதமாக நாம் தமிழர் கட்சியுடைய மகளிர் பாசறை முன்னெடுக்கும் இந்த நிகழ்வில் 40 மாவட்டங்களிலும் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்கும் நிகழ்வு நடைபெறப் போகிறது. மேலும் அந்த அறிக்கையில் என்ன கூறியிருக்கு அப்படின்னா, தமிழகத்தில் மதுவிலக்கை முழுமையாக நடைமுறைப்படுத்துவோம் என்று வாக்குறுதி அளித்துவிட்டு ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகம் முழுவதும் மதுக்கடைகளின் எண்ணிக்கையை பன்மடங்காக உயர்த்தி தெருவுக்கு தெரு ஒரு குடிப்பகத்தை திறந்து வைத்து ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், பெரியவர்கள் என அனைத்து தரப்பினரையும் மது போதைக்கு அடிமையாக மாற்றி கொடும் சாதனை படைத்துள்ள திராவிட மாடல் திமுக அரசிடம் தமிழகத்தில் முழுமையாக மதுவிலக்கை உடனடியாக நடைமுறைப்படுத்த வலியுறுத்தும் பரப்புரைக்கு ஆதரவாக பொதுமக்களிடம் கையெழுத்து பெற்று அதனை வருகின்ற 12/6/2023 அன்று 40 மாவட்டங்களிலும் நாம் தமிழர் மகளிர் பாசறை சார்பாக மாவட்ட ஆட்சியாரிடம் மனு வழங்கும் போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றனர். தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் நடைபெறும் இப்பெரும் போராட்டத்தில் கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களும், அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், நாம் தமிழர் கட்சி உறவுகளும் பொதுமக்களும் பெரும் திரளாய் பங்கேற்க வேண்டுமென கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லிட்டு தலைமையிலேருந்து இந்த செய்தி வெளிவந்திருக்கு. இந்த நிகழ்வு கேட்டதுலேருந்தே பலருக்கும் ஒரு பகீர் உண்டாயிருக்கும். காரணம் என்னென்னா, ஏதாவது ஒரு இடத்துல போராட்டம் பண்ணாலே என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு கிடப்பாங்க. 40 இடத்துலையும் அட்டன் டைமில் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சீமான் அவர்கள் முடிவு பண்ணியிருக்கிறது. இந்த துப்பாக்கி திரைப்படத்தில் ஒரு 12 பேர் பார்த்திங்கன்னா ஸ்லீப்பர் சேல்ஸ் மாட்டிப்பாங்கல்ல, அத்தனை பேரையும் ஒரே நேரத்தில் போட்டு தள்ளுற மாதிரியான ஒரு நிகழ்வை முன்னெடுத்துக்கிறது மிகப்பெரிய ஒரு பாராட்டிற்குரிய விடயமாக தான் பார்க்கப்படுகிறது. 40 மாவட்டங்களிலும் நடக்கக்கூடிய இந்த மிக முக்கியமான முன்னெடுப்பில் நாம் தமிழர் கட்சி சார்பாக மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் பங்கேற்கலாம்ங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதனால் மதுவுக்கு எதிரான அத்தனை பேரும் ஒன்று கூடுவதற்கு இது மட்டுமே வாய்ப்பு. பொதுமக்கள் இதனை புரிந்து கொண்டு நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானின் தம்பிகளுக்கும் ஆதரவு கொடுத்து மேலும் தங்கைகள் முன்னெடுத்துட்டு இருக்கின்ற இந்த மிக முக்கியமான ஒரு போராட்டம் வெற்றியடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் தெரிவிச்சுருங்க.